Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா யோசிச்சுட்டே இருக்காங்க. செல்வி வராங்க. செல்வி வந்ததும் பாக்கியக்கா எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, எதுக்காக இப்படி யோசிச்சுட்டு இருக்க, நம்மளுக்கு நிறைய இன்கம் நல்ல இன்கம் வந்திருக்கு, அப்போ கூட நீ இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, என்ன விஷயத்தை தான் நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை செல்வின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியா கூட வேலை பார்த்தவங்க எல்லாருமே வராங்க. அவங்க எல்லாருக்கும் பாண்டிச்சேரியில நீங்கள் வேலை பார்த்ததுக்கான பணம் இப்போ வரைக்கும் நான் கொடுக்கல, ஆனால் அது எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்பவே நன்றி, அதோட பணமும் இதில் சேர்த்து இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பேமெண்ட் கொடுக்குறாங்க. நேராக அமிர்தா கிட்டேயும் போயிட்டு இது உனக்கான பணம்ன்றாங்க. என்னம்மா அப்போ நீங்கள் என்ன வேலைக்காரியை தான் பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அமிர்தா, இப்போ உனக்குன்னு செலவு இருக்குல்ல, அதுக்காக இதை வச்சுக்கோ, இந்த பணத்தை வந்து எழில் கிட்ட கொடுத்துருன்றாங்க. அவர் வந்து திட்டுவாரு, நான் கொடுத்தா அவன் வாங்க மாட்டான், நீ ஏதாவது ஒன்று பேசி கொடுத்து என்கிட்ட இருந்தா அவன் கண்டிப்பா அதை வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அமிர்தா போனதும் இப்போ நம்ம பாக்கியா யோசிச்சுட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே உண்மையை மறைக்க விடக்கூடாது, ஏன்னா ஒரு வேளை செழியன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தா இந்த அளவுக்கு வந்து ஜெனியோட லைஃப் வந்து கிரிட்டிக்கல் ஆயிருக்காது, அதனால விஷயத்த சொல்லிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உடனே அங்கே கோபியும் வராங்க. கோபி வந்ததுமே பாக்கியம் வந்து பேசணும்னு சொல்றாங்க. உடனே கோபி இங்க பாரு, எந்த விஷயத்துலயும் நீ தானே முடிவெடுப்ப, இப்போ என்ன என்ன கூப்பிடுறதும் ராதிகா வந்து எங்க செழியனோட விஷயத்தையும் பாக்கியம் சொல்ல வந்தாங்க, ஆனா நீங்க சொல்ல விடாம தடுத்துட்டீங்க, அதனால இவ்வளவு பிரச்சனை வந்தது, உங்க விஷயத்த வந்து பேசுறேன்னு சொன்னாங்கன்னா கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு டைம் கொடுங்க, என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம் ராதிகா சொன்னதும் கோபி போயிட்டு நான் ரீஃப்ரெஷ் கூட ஆகல சீக்கிரம் சொல்லுனதும் விஷயத்த சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே போஸ்ட்மேன் வராங்க. செழியன் கிட்ட வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே செழியன் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுற அளவுக்கு போயிடுறாங்க. என்னாச்சுன்னு எல்லாரும் பதறி போய் கேட்டதும் ஜெனி எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான்னு சொன்னதும் வீட்டில் இருக்க எல்லாருமே பதறி போறாங்க. ஈஸ்வரி ஒரு பக்கமும் கோபி ஒரு பக்கமும் மாறி மாறி ஜெனி வந்து ப்ளேம் பண்ற மாதிரி பேசுறாங்க. செழியன் நான் பண்ணது தப்பு தான், நான் ஜெனிக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், அவ எப்பவுமே இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டா, எப்பவுமே அவ சாஃப்டா தான் இருப்பா, ஆனா இப்ப இந்த அளவுக்கு அவ முடிவு எடுத்திருக்கானா கண்டிப்பா நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணேன், அதனாலதான் அவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, என் குழந்தைய இனி என்னால பார்க்க முடியாது, என் ஜெனி கூட இனி என்னால பேச முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கோபியோட தோல்ல சார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. சொல்றாங்க கண்டிப்பா எல்லா நிலைமையும் ஒரு நாளைக்கு மாறும், கண்டிப்பா ஜெனியும் உன்னுடைய நல்ல மனசை புரிஞ்சுப்பா, நீ தப்பு பண்ணிட்ட அதுக்காக இப்ப வரைக்கும் வருந்துட்டு இருக்கல, அது ஜெனிக்கு தெரிஞ்சா ஜெனி உன்னை தேடி வருவான்னு எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க நம்ம செழியனை. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.